பாத்திமா ரதி அல்லாஹ் மன்கள் நுழைகிறார்கள் என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே என் தந்தைக்கு ஏற்பட்ட சிரமமே இங்கு சென்றாலும் இங்கு சென்றாலும் மதீனா திரும்பி வந்தால் அல்லாஹுடைய தூதருடைய கண்கள் தேடும் அவர்களுடைய மகள் பாத்திமா ரதி அல்லாஹ் முகத்தை தேடித் தேடித் தன் மகளை அரவணைத்து அரவணைத்து அல்லாஹுடத்திலே உயர்த்தியவர்கள் சொல்லுவார்கள் பாத்திமா மறுமைக்காக தயாராகி கொள் பாத்திமா தன் மகளை பார்த்து சொல்லுவார்கள் ஒரு ரசூல் ஒரு நபி மறுமைக்காக தயாராகி கொள் பாத்திமா உன் தந்தை ரசூல் என்பதால் மறுமையிலே உன்னை பாதுகாத்து விட முடியாது பாத்திமா உன் தந்தை நபி என்பதால் அல்லாஹுடத்திலே உன் தந்தை என்பதால் சிபாரிசு செய்ய முடியாது பாத்திமா லாஹூரி அன்கிமின் அல்லாஹி செய்யா அல்லாஹுடத்தில் இருந்து உன்னை என்னால் பாதுகாக்க முடியாது பாத்திமா நீ தயாராகிக் கொள் மறுமைக்காக சொர்க்கத்துடைய உயர்ந்த பெண்மணி நீங்கள் பாத்திமா அந்த பாத்திமா அழுகிறார்கள் யார் அசூலம்லா என் தந்தையே தந்தைக்கு ஏற்பட்ட சோகமே என் தந்தைக்கு ஏற்பட்ட கஷ்டமே சொன்னார்கள் கவலை வேண்டாம் உன் இந்த நாளைக்கு பிறகு கிடையாது என்ன சிரமத்தை அந்த நேரத்தில் அனுபவித்திருந்தால் அந்த வார்த்தையை சொல்லி இருப்பார்கள் உன் தந்தைக்கு இந்த நாளைக்கு பிறகு சிரமம் கிடையாது